அருள்மிகு சங்கமேஸ்வரர் திருக்கோயில் பவானி. இக்கோவில் ஈரோட்டிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. தென் திரிவேணி சங்கமம் என்று அழைக்கப்படுகின்ற இத்தலம் நான்கு மலைகளுக்கு இடையில் அமைந்துள்ளது. பத்மகிரி என்ற பெயர் கொண்ட இத்தலத்தை சுற்றிலும் நாககிரி, வேதகிரி, மங்களகிரி, சங்ககிரி ஆகியவை உள்ளன. பவானி ஆறு காவிரி மற்றும் கண்ணுக்கு புலப்படாத அமிர்த நதி என்ற மூன்று நதிகளும் கூடும் இடமான கூடுதுறையில் உள்ளது. மூன்று ஆறுகளும் கூடுமிடத்தில் உள்ளதால் இக்கோவிலில் சிவன் சங்கமேஸ்வரர் என பெயர் கொண்டுள்ளார். பவானியும் காவிரியும் கூடும் இடத்தில் வடகரையில் சுமார் நாலு ஏக்கர் பல பரப்பளவில் உள்ள இந்த கோவிலுக்கு இரண்டு வாயில்கள் உள்ளன. கோயிலின் முதன்மை கோபுரம் வடக்கு திசையில் ஐந்து நிலைகளையும் ஏழு கலசங்களையும் கொண்டு அமைந்துள்ளது. பவானி கூடுதுறையில் ஆடி பதினெட்டு அன்றும் அமாவாசை நாட்களிலும் நீராடுவது சிறப்பு. சிவனின் தேவார பாடல் பெற்ற இருநூத்தி எழுபத்தி நாலு சிவாலயங்களில் இது இருநூத்தி ஏழாவது தேவார தலம் ஆகும். ஓம் நம சிவாய.